என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
C S C, A I D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் இயக்குநர் அமீர் உள்ளிட்ட மூவரிடம் பதினோரு மணி நேரம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு போதைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவிற்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் நடத்தப்பட்ட சோதனையில் மேற்கு டெல்லியின் கைலாஷ் பார்க் பகுதியில் இருக்கும் குடோனில் போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பது கிலோ சூடோபெட்ரின் என்ற போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் சர்வதேச அளவில் போதைப் பொருட்கள் கடத்தலில் மூளையாக செயல்பட்ட சினிமா தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி நிர்வாகியுமான ஜாபர் சாதிக் ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்டார். இந்த போதைப் பொருட்கள் கடத்தல் விவகாரத்தில் தமிழ் திரை பிரபலங்கள் பலருக்கும் தொடர்பு இருப்பதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் துணை இயக்குநர் தெரிவித்தார். ஜாபர் சாதிக் தயாரிப்பில் இயக்குநர் அமீர் இறைவன் மிக பெரியவன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து ஜாபர் சாதிக்குடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக இயக்குநர் அமீருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி டெல்லியில் செயல்பட்டு வரும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் இயக்குநர் அமீர் ஆஜரானார். இதேபோல தொழிலதிபர் அப்துல் பாசித் புகாரி, சையது இப்ராஹிம் ஆகியோருக்கும் என்சிபி அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருந்தனர். ஜாபர் சாதிக் உடனான தொடர்பு குறித்தும் அமீரின் பட தயாரிப்பிற்கு பெறப்பட்ட நிதி குறித்தும் சாட்சி என்ற அடிப்படையில் அமீரிடம் சுமார் பதினோரு மணி நேரம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஜாபர் சாதிக் உடனான தொடர்பு, மங்கை மற்றும் இறைவன் மிக பெரியவன் படத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பணம் எவ்வாறு பெறப்பட்டது, ஜாபர் சாதிக் போதைப் பொருட்கள் கடத்தல் மூலம் கிடைத்த வருவாயை பட தயாரிப்பில் ஈடுபடுத்தினாரா, படப்பிடிப்பு தளம் மற்றும் திரைத்துறை பிரபலங்கள் இடையே போதைப் பொருட்கள் சப்ளை நடைபெற்றதா என அடுக்கடுக்கான கேள்விகளை அதிகாரிகள் அமீரிடம் முன்வைத்தனர். இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணையின் போது இயக்குநர் அமீர் ஒத்துழைப்பு வழங்கினார். அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அமீர் இந்த வழக்கில் ஒரு சாட்சியாக மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக அமீருக்கு சம்மன் வழங்கப்படும். இந்த விவகாரத்தில் விசாரணையில் தாக்கத்தை பொறுத்து மேலும் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என என்சிபி அதிகாரிகள் தெரிவித்தனர்.